Good morning to all friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XL and triple XL nighty collection தான். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ஒரு கேட்லாக் தான் இருக்குது, மற்றது எல்லாமே எக்ஸ்எல் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பரான கலெக்ஷன் 199, அதாவது 199 ரூபாயிலேருந்து நெக் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செட்டு மட்டும் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருக்குது. அந்த செட்டை பார்த்துட்டு நம்ம எக்ஸ்எல்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்டோன் ஒர்க் எம்ப்ராய்டரி காட்டன் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா கிளாத்லேயே ஸ்டிச் பண்ணி வரக்கூடியது. உங்களுக்கு ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, எந்த ஒரு டேமேஜும் வராது. First quality computer stone embroidery stone work cotton nighty. ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் 50 இன்ச்சஸும் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 60 இன்ச்சஸ் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வியூ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஃபுல் இமேஜ் பார்த்து டிக் பண்ணி எடுத்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் ஃபுல் இமேஜ் செக் பண்ணணும் சிஸ்டர் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த நைட்டியோட இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு இதுக்குள்ளே ஃபுல் இமேஜ் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். நான் அதை அனுப்புகிறேன். நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம ப்ரீமியமான 300 GSMல பியோர் காட்டனில் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, 250 ரூபா. மினிமம் 3 எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியா. ஒரு நைட்டி ரெண்டு நைட்டி எடுக்கிங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங். இது போக ட்ரிபிள் எக்ஸ்எல் கலெக்ஷனும் இன்னும் இருக்குது. அதுவும் செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன், ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? சூப்பரான குவாலிட்டி. இது ஒரு செட்டு தான் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே எக்ஸ்எல்ல உள்ளது. செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து 300 GSM, 280 GSM எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 199ல் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்துருக்கிறது இந்த மெட்டீரியலில் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல 5 கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களாயா? 6 கலர் இருக்குதோ, 5 கலர் இருக்குது. 5ல் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சரிங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் 199 இந்த இருக்குல்ல, இது ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உள்ளதான். 6 கலர். சரிங்களா? இதோட சேர்த்து இதை எடுத்து வச்சிடுறேன். இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எக்ஸல் கலெக்ஷன் 199ல் ஸ்டார்ட் ஆகுது. 199ஆ, 199 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் 3 எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. செம்ம சூப்பரான குவாலிட்டி, நல்லா சாஃப்ட் 280 GSMல சாஃப்ட் காட்டனில் ஃபுல் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்போம். ஜஸ்ட் 199. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியா. ஒரு குட்டி ஜிப்புமே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். எம்ப்ராய்ட்ரி வேறு, கிளாத்து வேறு. ஓகேங்களாடா? அந்த எம்ப்ராய்ட்ரி உள்ளே எதுவுமே பண்ணாது. ஓகே, சூப்பராக இருக்குது குவாலிட்டி வந்து. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும். ஓகேங்களாயா? ஃபுல் இமேஜ் பார்க்கணுன்னா செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். கலர்ஸ் பார்க்கலாமா? பர்பிள், நல்ல ஒரு dark blackish green, dark maroon shade, சூப்பராக இருக்குல்ல? ரெட்டில் வந்து ஒரு ரேடியம் கலர் சூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a dark blue colour shade. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌன், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது குவாலிட்டி. டோட்டலாக 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்குக்கு தக்கன எம்ப்ராய்டரி இருக்கும். 199 ருபீஸ்க்கு இவ்வளோ சூப்பரான எம்ப்ராய்டரி நீங்கள் எங்கேயுமே பை பண்ண முடியாது. அவ்வளோ அழகான குவாலிட்டி, ஓகேங்களாயா? ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் இமேஜ் நம்மளோட சேனல், நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 210 ருபீஸ், 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டனில் boat neck collection in XL, multiple colours available இருக்குது. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செஸ்ட் சைஸ் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். பியோர் காட்டன், ஓகேங்களாயா? உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மரூன் கலர். நல்ல பியோர் காட்டன், திக்கு ஃபேப்ரிக்காக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பியோர் காட்டன் தான் வேணுன்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழகான குவாலிட்டி. 210 ருபீஸ். ஒரு பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கலாமான்னா தாராளமாக எடுக்கலாம். 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும், ஓகேங்களாயா? கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலர்ஸு. க்ரீனு, மரூனு, மேங்கோ எல்லோ, ஓகேங்களாயா? மஸ்டர்ட் எல்லோ, மாம்பழ colour, peach colour, it's like a dark pinky shade. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ டோன். அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான eye catching collection, bottle green colour, ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகாக் ப்ளூ கலர், மயில் ப்ளூ கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a dark maroon shade, it's like a dark reddish maroon colour. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கனகாம்பர கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு பிங்க் கலரு, கனகாம்பர ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark peacock blue colour, அதாவது மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கலரு. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா it's like a grey shade, ஓகேங்களாயா? சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a blood red colour, dark reddish colour, சூப்பரான லோட்டஸ் டிசைனோட வரக்கூடியது. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ்லேயே dark orange colour, it's like a செந்தூர கலர் சொல்லுவோம், நல்ல ஒரு டார்க் கலர், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆனியன் பிங்க் ஷேடு, சூப்பரான ஆனியன் பிங்க், it's like ஒரு பர்பிள் மிக்ஸ்டு ஷேடு மாதிரி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a dark sky blue, அதாவது துத்தம் கலர்னு சொல்லுவாங்க, இதை வந்து ருக்மணி கலர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ, ஓகேங்களா? இட்ஸ் லைட்டாக க்ரீம் கலர் மாதிரி ஒரு டோன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பீகாக் ப்ளூ கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு பிளாக்கிஷ் ஆஷ் கலர், ஓகேங்களா? மெட்டாலிக் பிளாக் டோனில் வரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 15 பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 210 மட்டுமே தான், ஓகேங்களாயா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச டோனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான டபுள் கலரில் வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன் 5 ஸ்டிச்சஸ் காட்டன் நைட்டி. நேற்று டபுள் எக்ஸ்எல்ல பார்த்தோம், இன்றைக்கி எக்ஸ்எல்ல பார்க்குறோம். இதில் 5 ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம் ஸ்லீவ்ஸில். ஃப்ளீட்ஸோட ஸ்டிச் பண்ணியிருக்கக்கூடிய சிப் நைட்டி, ஓகேங்களா? இது மாதிரி ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. 7 இன்ச்சஸ் ஜிப்பு, தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா red with green, green with red, mustard yellow with brown, brown with mustard yellow, ஓகேங்களா? செம்ம சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான கலர்ஸு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark Rani pink, ஓகேங்களா? ராணி பிங்க்லேயே டபுள் டோனு, ஓகேங்களா? செக்குடு பேட்டர்னும் ஃப்ளோரல் பேட்டர்னும் மிக்ஸ் ஆகி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா dark maroon shade, it's like a coffee maroon சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அரக்கு கலர், ஓகேங்களாடா? செம்ம சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா peacock blue with dark navy blue shade, it's like a peacock green சொல்லலாம், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டோனு. ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக் பேட்டர்னில் சிப்போட வரக்கூடிய ஃபீடிங்க்கு தாராளமாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 230 ருபீஸ், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். எது வேணால் பை பண்ணிக்கலாம். சூப்பரான நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய ஃப்ராக் மாடலு வித் நார்மல் ஸ்லீவு சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே வித் அட்ஜஸ்டபிள் நாட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ பின்னாடி கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 230. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. சூப்பரான மூவிங் பால் டிசைனும் கொடுத்துருப்போம். இது சிப்பு கிடையாது, டிசைன், ஓகேங்களாயா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிங்க் வித் மரூனு, நல்ல ஒரு peacock blue with pink, pink with maroon, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ப்ளூ வித்து மரூன், ஓகே. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மரூன் வித்து ப்ளூ, அப்புறம் ப்ளூ வித்து பிங்க், ஓகேங்களா? கிட்டத்தட்ட 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான யூனிக் பேட்டர்னில் மூவிங் பாலோடு வரக்கூடிய frock model with normal sleeve cotton nighty, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் பார்த்தோம் அப்படின்னா frock model with puff sleeve வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய காட்டன் நைட்டி. அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்குது. நல்ல பஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃப்ளஃபியாக இருக்கும். செம்ம சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Full image பார்க்கணுன்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Green with red, black with black இல்லை, இட்ஸ் வந்து ஒரு நேவி ப்ளூ மாதிரி ஒரு டோன், ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல் கலர்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், ஓகேங்களா? இதே இதில் நேற்று டபுள் எக்ஸ்எல் கொடுத்துருந்தோம். அதே இதில் எக்ஸ்எல் நெக் பார்க்குறோம், ஓகேங்களா? ஸோ பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு Rs 230. Minimum three எடுத்திங்கன்னா free shipping all over India. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பபுள் டீ மாடல். இதுலேயுமே ஃப்ராக் மாடல் வித் பஃப் ஸ்லீவ் தான். சூப்பரான பஃப் கொடுத்துருப்போம். சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரு பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய ஃப்ளப்பியான பஃப், ஓகேங்களாடா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. பஃப் வந்து அவ்வளோ எக்ஸாக்டாக நிறைய பஃப் கொடுத்துருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு 230. சூப்பரான அட்ஜஸ்டபிள் ரோப்போட வருது. சூப்பரான குவாலிட்டி. 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் தான். கலர்ஸ் பார்த்தோம்னா க்ரீன் வித் க்ரீனு. அடுத்து பார்த்தீங்கன்னா dark green with pastel green, brown with yellow, violet with pink, yellow with brown, pink with violet. டோட்டலாக சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. வித் 7 இன்ச்சஸ் இப்போ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய பியோர் காட்டனில் ஃபுல் ஃப்ராக் நைட்டி, ஓகேங்களாடா? அட்ஜஸ்டபிள் ரோப்புமே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஃப்ராக் மாடலில் செம்ம அழகான நார்மல் ஸ்லீவோட அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரக்கூடிய ஷால் நைட்டி, ஓகேங்களா? ஷாலு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதாவது நல்லாவே ஒரு வீதியாக நீட்டாக ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நீங்கள் போடுறீங்கன்னா இதுக்கு நீங்கள் செப்பரேட்டாக ஷால் போடணுன்ற அவசியமே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்கும். ஷாலு வந்து அட்டாச் பண்ணியே நம்ம கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ராக் மாடலு, மேலே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு ஷாலோட வரக்கூடிய நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240, ஓகேங்களா? போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். யா, நீங்கள் போடும்போது வேறு துப்பட்டாவோ ஒரு துண்டையோ தேடணும், டவல் போடணும், எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு சூப்பரான ப்ராடான ஷாலாகவே உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. மேலே ஸ்டிச் பண்ணியே தான் நம்ம ஷாலை வச்சுருப்போம், ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சும் துவைச்சிக்கலாம், ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ப்ளூ வித்து ரெட்டு, ஓகேங்களாயா?
ரொம்ப அழகான குவாலிட்டி. இதுலேயுமே ஷால் நல்ல ப்ராடாக இருக்கும். இது நம்ம அயனிங்காக அப்படியே மடிச்சிட்டோம், ஓகேங்களா? நீங்கள் போடுறச்சே இது நீட்டாக ஃப்ளீட்ஸ் வச்சு போட்டுக்கலாம், ஓகேங்களாடா? இந்த மாதிரி நீட்டாக ஃப்ளீட்ஸாக அரேஞ்ச் பண்ணி விட்டிங்கன்னா அது ஒன்று போல் நின்றுக்கும், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. Blue with red, red with blue, maroon with green, green with maroon, ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a sky blue with maroon. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரீஃபியான ஒரு ஷால் இருக்குது, ஓகேங்களா? போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த கான்ட்ராஸ்டடான கலரோட பார்க்கையில போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் India. எந்த நைட்டி வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துருக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.